கபிலா எங்கடா போனான்? கபிலா நம்ம மூணு பேர் போவோம். கபிலா நம்ம மூணு பேர் போவோம். இரு, மேல இருந்து எடுத்த வீடியோல இருந்து பார்ப்போம் வேற என்ன இருக்குன்னு. வாட்டர் ரைடு ஓபன் பண்ணிட்டாங்கடா. ஆனா இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வாட்டர் ரைடு போலாம். ஈரமாயிடும் அப்புறம்.
ரோலர் கோஸ்டர் இப்போ பயம் வேணாம்னு சொல்லி ரோலர்
போன் எடுத்துட்டு போலாமாடா? என்னடா கீழே ஓபன் பண்ணி விட்டாங்க.
நவுறாலே நவுறா.
ஏ சன்மா அவரு
இல்ல சிரிக்குது பாரு. கேஷ் ஆள் மாட்டான் பாத்து.
ஓ பயப்படாத போ.
ஏய்
மாடு சவாரியா? வீடு வளர்ந்துருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி
வாட்டர் வாட்டர் வாட்டர்.
எப்படி அங்க போறது?
ஏய் அவனை ஏற்கனவே போயிட்டான்டா, நனைஞ்சிருக்கான் பாரா.
நம்ம போறாங்க. வேற எங்கேயோ போயிட்டு வந்துருவோம்.
ஏன் அந்த இதுக்கு போகணும், அடுத்தது இதுக்கு போகணும், அப்புறம் அதுக்கு போகணும்.
மாப்பிள நீ போனியா இல்ல?
கபிலா எல்லாம் அதுல போறாங்க.
எதுல எங்க இருக்கான உக்காண்டானோ?
இதுலயா இதுலயா
நாங்க நிக்கிறோம் வரிசையில நிக்கிறோம். இதுல
மேல போறதா?
இல்ல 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 ஃபாஸ்டா போற இறங்குறதா மேல செம்ம வியூ கிடைக்கும். சரியா வியூ வரையும் மேல வந்து ஏத்தி டப்புன்னு விட்டுருவோம் கீழே.
அது ஒரு ரவுண்ட்லயே போய் நின்று பட்டுன்னு போயிட்டு இன்னொரு ரிட்டர்ன் வர போகுது.
உசுர் போயிட்டே இருக்கும்.
அது
அதான் ரெண்டு ரெண்டு அட்டம்ப்ட்.
ரெண்டே மூணு அட்டம்ப்ட் மூணு அட்டம்ப்ட்
சுத்துமா மேல?
சுத்தா ஒரே நேரம் நிக்கும், பட்டு நேரம் இருக்கும்,
ஏய் மேல ஏறி பண்ணா டப்புன்னு
டப்புன்னு விட்டுருவோம். பாரு
திரும்ப பட்டு நேரம்.
பா பாரு நீ தெரியும் நமக்கெல்லாம்.
ஆ வரு ஆ வரு அதுக்கு சவுண்டா பயந்து திரும்ப
அந்த சவுண்டு தான்.
ஐயோ பாப்பாலாம் கதறுதுடா.
ஏன் மேல ஏறணும்? மாப்பிள போமா அதுல
பாக்கே கழிச்சு
ஆ வரு
திருப்பி பாரு பண்ணல.
ஏய் எதுக்கும் பயப்படாத, நானே தனியா
மாப்பிள அதுல எல்லாம் மாப்பிள ஜாலியா இருக்கும் மாப்பிள.
பச்சை
லே
ஏய் ஏய் மாப்பிள இதான் செட் ஆகுது. பொம்மை அடிக்க வச்சிருக்காங்க ஒரு வாதை வச்சு ஜெயிச்சுட்டு அதுல இருந்து வச்சு வாங்கிட்டு வருவோம்.
அது போகும்டா.
இதான் செட் ஆகும். குண்டா தலைக்கு தூக்கிட்டு போட்டு வருவோம்.
ஏய் அது போவீங்க தலை சுத்தும்டா கேசவா.
அது இப்படி சுத்தி இப்படி போயிட்டு வரும். அது அதுக்கு இது தேவலாம்
இது
மாப்பிள. இது போலாம் மாப்பிள, ஈஸியா இருக்கு. இது போமா
அதெல்லாம் கபிலா தான் வைக்கிறா. கபிலா, அபிமன்யு, ஹரிபாபு.
மாப்பிள? இது போமா? வந்துரும்.
ஒரே ஒரே அழுத்து அழுத்து அழுத்து.
ஏ ரொம்ப திருவாத, ரொம்ப திருவாத.
ஏ தலை கேசவா
ஏறா வாலே, இந்த மாதிரி கார் ஓட்ட பண்ணடா. ஒரே இடத்துல வச்சு கிடக்குறான்.
போடுறா புள்ளாரா.
டேய் அழுத்துடா, அதே அழுத்துடா, அதே அழுத்துடா, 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 அழுத்துடா அதைய. அந்த அளவுக்கு தான் நிக்குது. ஏய் ஏன்டா, ஏய் ஏன்டா?
ஐயோ நேரா குட்டிடாடா.
அங்க போறா, இப்ப போறா, மரணம் ஓட்டிட்டு போயிட்டு அங்க போறா. ஆயோ ஏ உக்காலி
டிரைவிங் போல.
ஸ்லோவா போனா தெரியாது பொண்ணு மேல. ஸ்லோவா போனா ஸ்லோவா போனா தெரியாது. Level forty seven.
அப்படியே ஸ்லோவா இறக்குனாங்கன்னா போயிட்டு வந்துடலாம்.
ஸ்லோவா தான்டா இறக்குறானுங்க. டேய் வியூக்காக மேல போறானுங்கடா.
இல்ல இல்ல ஸ்லோவா இறக்குனாங்கன்னா நம்ம எல்லாரும் போவோம்.
ஸ்லோவா தான்டா போறாங்க, வாடா போவோம்.
சும்மா வியூக்கு தானே
ஸ்லோவா இருக்கா?
ஏய் இல்ல போண்டா, அதுல போகுமா?
அது வாண்டா.
ஏ வாங்க, டீ கப்ல போவோம்டா.
டீ கப்பு இது வேணாம்டா.
ஏய் அது போலாம்டா, வாங்கடா. ஸ்லோவா தான்டா போகுது.
ஏய் ஆமாண்டாலே, ஸ்லோவா தான்டா போகுது.
அதுல ஸ்லோவா தான்டா போகும். மேல வியூ பார்க்கலாம் மாப்ள, சுத்தி முத்தி பார்க்கலாம்டா.
ஏய் ஆமாண்டா, ஏய் ஏத்தி போடு, எப்ப ஏத்திருக்கியா?
மேல பார்க்கலாம்டா.
ஸ்லோவா தான்.
மயிறு மயிறு கொஞ்சம் ஸ்லோவா இருக்குது.
அப்புறம் என்ன ஆகுது? அப்புறம்
ஜித்தே ஜித்தே வரடி.
ஏய் அப்படியே போறப்ப வீடியோ எடு.
அவ்வளோதான், அப்படியே போட்டுற வேண்டியதான்.
எவ்வளோடா? நூறு ரூபாயாடா?
என்னது
அவரு
நான் வாங்கல, என் அக்கா வாங்கினது. அதெல்லாம் போனால் கிழிஞ்சு போடும் போ. ஆ கம்பெனிலேருந்து கூட்டம் தான். கம்பெனி கம்பெனி வேலை செய்கிற இடத்துல இருந்து. ஏய் வாட்டர் ரைடு போகிறாங்க பாரு. ஏய் அந்த பலூன் உள்ள உட்காந்துட்டு போகிறதுடா அது. அங்கே பாரு வீடெல்லாம் பாரு. ஓடு அழுத்த
ஸ்பீக்கர்லாம் இருக்கு. எங்க போறான்? கேம்ப் ஃபயர்லாம் போட்டுருக்காங்க.
அக்கா பாரு. ஏய் அந்த வீடு எங்க இருக்கு பாரு.
வீட்டை பாருங்கடா மேல.
இங்க வர்றா. கண்ணே தெரியலடா எனக்கு.
ஏய் கீழே போறாடியே.
ஃபுல் ஒண்டர்லாவே இங்கேருந்து தெரியுதுடா.
ஏய் என்ன
பாக்கெட்ல இருக்கும்லடா காரு.
இன்னும் போவே இல்லடா மேல.
வந்துட்டோம் வந்துட்டோம், ஓரளவு வந்துட்டோம். This is Kerala
Wonderla ice park.
எங்கடா? ஏய் ஏய் ஏரியா போறாளே.
தரமா இருக்கு.
பாரு பாரு, சுத்தி போறாளே. பில்டிங்லாம் போறல.
ஏய் வீடு தெரியுதுடா.
ஏய் வாயில பாரு, வாயில பாரு, வாயில பாரு, வாயில பாரு.
ஏய் வீடு தெரியுதுடா.
ஏய் வாயில பாரு, உமால. ஏய் வாயில பாருடா, எப்படி பில்டிங்கடா அங்க பாருங்கடா.
ஏய் Wonderla சின்னதா இருக்குடா இங்கேடா. இல்ல அவ்வளவுதான் Wonderla Wonderlaவே. ஏய் ஆனா அங்க இருந்து பார்க்க ஹைட்டா இருந்துச்சுல.
அதோட இது ஹைட்ரா.
ஏய் இது போகுமாடா? அந்த இருக்குல்ல,
அது அப்படியே தான் மேலே போகுது.
அப்படியே ஃபுல்லா மேல போகும்.
டேய் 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 நல்லா இருக்குடா. அது மேல பாருங்கடா, எல்லாம் கீழே பாக்கங்கடா.
ஏன் இந்த ட்ரெயின் போகுது வர்றா.
ட்ரெயின் இருக்குடா, அந்த ட்ரெயின் ரோலர் கோஸ்டர்.
வெயில் அடிக்குதுடா.
இங்கேயும் வந்து எறும்பு பிடிக்கும்.
டேய் ஐயா
இது மாதிரி வியூ பாயிண்ட காமிச்சா எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல, சூப்பரா.
ஆ அதனாலதான் கீழே வரப்ப காத்தடிக்காம.